குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த 8ஆம் தேதி 10வது மாதத்திலிருந்து 12வது மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே சொல்கிறோம் இல்லையா? உண்மையா இல்லையா? எல்லோரும் கொண்டாட வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட சோதனைகளை பார்த்தாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்தாங்க, ஏகப்பட்ட வருத்தங்களை பார்த்தாங்க. ஒரு விடிவே கிடைக்காதான்னு யோசித்த கன்னிக்கு இப்போ விடிவு கிடைக்கிற நேரம். நமக்கு நடந்தது எல்லாமே நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரம். ஞானிகள், குருமார்கள், முன்னோர்கள், நீங்கள் செய்த புண்ணியம், இது எல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரம். சும்மா இப்படியே சொல்லி சொல்லி உடம்பை ரணகலமாக்கிட்டீங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இவ்வளவு இடர்பாடு சூழ்நிலைகளையும் இவ்வளோ கஷ்டத்துலையும் பொருளாதாரத்தை தொலைச்சிட்டு, வாழ்க்கையை தொலைச்சிட்டு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எதை எங்கே சொல்கிறது சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு, ஆனாலும் கௌரவத்தோட வாழ்க்கை நடத்துகிறோமே, எப்படி இது நினச்சி பாருங்க. இதே நிலைமையில் இன்னொருத்தவங்க இருந்தாங்கன்னா, நம்ம நிலைமையில் இதே கன்னிராசியோட இன்றைய சூழ்நிலையில் இன்னொருத்தன் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? சமாளிக்க முடியுமா அவனால்? அந்த கன்னிராசிக்காரரால் சமாளிக்க முடியுமான்னு கேட்குறேன். இன்னொருத்தவங்களாக இருந்தா, இன்னொரு ராசிக்காரவங்களாகவே இருந்தா, இது கன்னிராசியாக இருக்கிறதுனால சமாளிக்கிறீங்க. இதுக்கே உங்களுக்கு விருது கொடுக்கணுங்க, இதுக்கே உங்களுக்கு விருது கொடுக்கணும். என்ன அவார்டு உலகத்திலே உயர்ந்த அவார்டு இருக்கோ அதை கொடுக்கணும். எப்படி சார் இவ்வளோதையும் தாங்கிக்கிட்டு இந்த பாட்ஷா படத்தில் ரஜினிகாந்தை வந்து ஒரு இதில் வச்சு கட்டி அடிப்பாங்க. சரண்ராஜா ஆனந்தராஜ் வில்லன் அடிப்பார்ல. அப்போ அப்படியே குழந்த போல சிரிக்கிறியேன்னு தேவா ஒரு பாட்டு வேற ஒரு பிஜிஎம் மியூசிக்கில் பாடுவார். பார்த்துருக்கீங்களா அந்த பாட்டை? அதே தான் அப்படியே அந்த பொசிஷன் அங்கே கட் பண்ணி இந்த இடத்துல வைங்க, கன்னிராசி நிற்கும். எப்படியா எப்படி இவ்வளவு சமாளிக்கிற?
நஷ்டத்தையும் வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிற, கஷ்டத்தையும் வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிற, கந்தல் கந்தலாக ஆக்குனாலும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற. இப்படி தான் நம்ம உறவு இப்போ நம்மளை நினைக்கும், இப்படி தான் நம்மளுடைய சொந்தம் நினைக்கும், இப்படி தான் நம்மளுடைய நண்பர்கள் நினைப்பாங்க. இப்படி இருக்கிற இது உண்மைன்னா, இது வருத்தம்னு உண்மைன்னா, எந்த பக்கத்துலையாவது நீ எங்கேயாவது ஒரு தவளை கதை சொல்லுவாங்க பார்த்தீங்க, எப்படியாவது தவளை மேலே ஏறணும், ஒரு தவளை வரும் கீழே பிடிச்சி இழுக்குன்னு. அது மாதிரி எங்கேயாவது முன்னாடி வந்துருமோன்னு பயத்திலே பீதியில் இருக்கிறான். நீ அழுவுறதுல நீ வேற சிரிச்சுக்கிட்டு இருக்கிற. அப்போ இன்னும் மற்றவனுக்கெல்லாம் எரியும், பேர்ன் ஆகும். அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல கடவுள். கடவுளுக்கு தெரியாமையா ஒன்று நடக்குது? கடவுளுக்கு தெரியாம நம்ம கன்னிராசிக்காரவங்க எத்தனை பேர் உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, ஒரு விஷயம் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் வேதனைப்படுவாங்க, ஒரு விஷயம் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் கஷ்டப்படுவாங்கன்னு எத்தனை விஷயங்களை போட்டு மறைச்சி புழுங்கிக்கிட்டே இருக்கீங்க. உண்மையை சொல்லுங்கள், மனசாட்சி பற்றி சொல்லுங்கள். மற்றவங்கள மாதிரி இன்னொருத்தவங்க துன்பப்பட்டா என்ன நினச்சிக்கிட்டா இருக்கீங்க? அப்போ எத்தனை இடத்துல வந்து இன்னொருத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிங்க. அப்போ உங்கள் எண்ணம் இப்போ நல்லதை கொடுக்க போதுங்க. உங்கள் எண்ணம் உங்களை யாரெல்லாம் ஏமாத்தினானோ, யாரெல்லாம் வருத்தப்பட வச்சானோ அவெல்லாம் வெக்கி தலை குனிய போகிறான். இந்த குரு அதிசார பயிற்சி இதுக்கு ஒரு முன்னோட்டம். நீங்கள் அடுத்து வரக்கூடிய guru peyarchi இதுக்கு உங்களுக்கு விளக்க உரையை கொடுக்க போகுது. 8/10/2025 முதல் 21/12/2025 இந்த காலகட்டத்தில், அதாவது புதை இந்த விதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு போச்சாச்சு. இந்த விதை வெளியில் வராது, மூடியாச்சு போட்டு எல்லாத்தையும். இந்த ஒரு இப்போ கூலி படம் பார்த்தீங்களா? படத்தில் லோகேஷ் கனகராஜ் ஒரு இடத்துல டைரக்ட் பண்ணியிருப்பார். அந்த இடத்த ஒருத்தவனை போட்டு போய்ச்சிருவாங்க. திடீர்னு அவன் கையை மூச்சு விட்டு வெளியில் வரான் பாருங்க. செய்தி அந்த ஸ்கிரீனை அப்படியே கட் பண்ணுங்க. என்னடா படக்கதையாக சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நம்ம வாழ்க்கை பெரிய திரையில் போட முடியாத படம். கன்னிராசிக்காரர்களுடைய படம் பெரிய திரையில் போட முடியாத படம். பல இடத்துல சொல்கிறது இல்லை, பல நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ளே உள்ள விஷயம். இப்படி நீங்கள் சிரமப்பட்ட உங்களுக்கு இது நல்ல நேரம்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11வது வீட்டுக்கு வருகிறார். இந்த 11வது வீட்டுக்கு வர்றது லாபஸ்தானம், லாபத்துக்கு வர்றார். அதுவும் நட்பு, அந்த இடத்துல உச்சம் பெற்ற வீடு, அதுக்குள்ளே வரார். உங்களுக்கு குரு உச்சம் பெற்ற வீட்டுக்கு வராரு, லாபத்தில் வராரு. அதனால் நல்ல நண்பர்கள் உதவி பண்ண போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வயசில் பெரியவங்க உதவி பண்ண போகிறாங்க. இப்போ தெரிஞ்சுக்கங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வயசில் பெரியவர்கள் உதவி பண்ணுவாங்க, நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க. யாரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் கிடைக்கும். பண உதவி கிடைக்கும், பொருள் உதவி கிடைக்கும், அதிகார உதவிகள் கிடைக்கும். என்ன சம்பந்தமான உதவிகள் கிடைக்குதோ அது கிடைக்கும்.
உங்களுடைய அப்ளிகேஷனை மட்டும் போடுங்க, உங்களுடைய வாய்ஸை மட்டும் விடுங்க. ஆனால் கேட்காம இருக்காதீங்க, கேட்டுருங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ போய் கேட்டுருங்க. 10 ரூபா பணம் வேணுமா, எனக்கு 10 ரூபா பணம் கொடுன்னு கேளுங்க. எனக்கு போய் கேளுங்க, கொடுக்கும். மறுக்கவே முடியாது இந்த நேரத்தில். அதான் லாபம். மறுக்க முடியாது. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், உங்களுடைய பலம் மற்றவங்களுக்கு இப்போ தெரிய வரக்கூடிய நேரம், சுணங்கி இருந்தவங்களுக்கு சொடுக்கு போட்டு முன்னேறக்கூடிய நேரம். இந்த டைமை மிஸ் பண்ணாதீங்க கன்னிராசிக்காரர்களே. இது லாப குரு, லாப குரு, குரு வழிகாட்ட போகிறார். நிச்சயமாக நீங்கள் கேட்டால் கிடைக்கும். அது உதவியாக இருக்கட்டும், அது உங்களுக்கு பணமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கேட்டாக கிடைக்கும். அதனால் கசக்கி பிழிந்த உலகத்தில், நசுக்கிய உலகத்தில், உயிர் இருக்குமா இருக்காதான் நினச்ச இந்த உலகத்தில் மீண்டும் எழப்போறீங்க, உயிர்ப்பித்து எழப்போறீங்க. இது நடக்கப் போகுது கன்னிராசிக்காரர்களே, இது நடக்கும். இந்த உண்மை நம்புங்க, நல்லது நடக்கும். குரு அதிசார பயிற்சியில நாம் குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரங்களை செய்யுங்க. 3 8/10/2025 முதல் 21/2/2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் 6 to 7 இல்லை இரவு 8 to 9 நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு 2 டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்கு. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.